Hi friends, welcome to Saravadi vlogs. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்று நடந்த நரியம்பட்டு எருது விடும் திருவிழாவில் முதல் பரிசு வென்ற வலையாம்பட்டு பொல்லாதவன் அதோட ரன்னிங் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து ரெண்டு மாடு போட்டி, எட்டு ஐம்பத்தி ஆறு எட்டு ஐம்பத்தி ஆறு வலையாம்பட்டு பொல்லாதவன் மற்றும் ஏரிகுத்தி வால்மீகி ராணி, இந்த ரெண்டு மாட்டுக்கும் போட்டி வந்துச்சு. இதில் போட்டி சுற்றில் வலையாம்பட்டு பொல்லாதவன் எட்டு அறுபது போய் முதல் பரிசு பெற்றது. அதோட வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து வால்மீகி ராணியோட வீடியோ நெக்ஸ்ட் வரும். மறக்காமல் இருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எட்டு செகண்ட் அறுபது பாயிண்ட்.